வணக்கம் ராம்குமார், நீங்க தொடர்ந்து கருத்துக்களை சொல்லலாம்.
நிச்சயமாக, அதாவது சனிக்கிழமை காலை விடுதிக்கு வந்த அந்த 16 வயது மாணவியை வந்து சோதித்த பிறகு இந்த தகவல் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது என்ற காரணத்திற்காக கல்லூரி விடுதி மற்றும் கல்லூரியில் இருந்த அனைத்து மாணவிகளின் செல்போன்களையும் கல்லூரி நிர்வாகத்தினர் பறித்திருக்கிறார்கள். 3 நாட்களாக ஆகியும் இந்த செல்போன்களை கொடுக்காததால் ஆத்திரமடைந்த மாணவிகள் நள்ளிரவில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த தரமணி காவல்துறையினர் அங்கு வந்து விசாரித்த போது செல்போன்கள் வந்து பறித்துள்ளதாகவும் மாணவிகள் உரிய முறையில் படிக்கவில்லை, அதனால் செல்போன்களை பறித்து வைத்திருக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார்கள். இதனையடுத்து அனைத்து மாணவிகளுக்கும் செல்போன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தரமணி காவல்துறையினரிடம் இது போன்ற மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை இந்த கல்லூரி நிர்வாகத்தினர் முழுமையாக மறைத்திருக்கிறார்கள். தற்போது வரை இந்த தகவல் என்பது தரமணி காவல்துறையினருக்கு தெரியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த குழந்தை நல ஆர்வலர்கள் சில பேர் வந்து புகார் அளித்ததன் பேரில் தற்போது தரமணி காவல்துறையினர் மற்றும் குழந்தை நல அலுவலர்கள் வந்து இந்த கல்லூரி வளாகத்திற்குள் வந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பெரும் பதட்டம் என்பது, அதிர்ச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. ஜனனி,
ராம்குமார், தற்போது இந்த கல்லூரி நிர்வாகத்தினர் இந்த விவரங்களை மறைத்திருக்கின்றனர் என்று தெரிவித்துள்ளீர்கள். எதற்காக அவர்கள் இதை மறைத்தனர், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக இந்த கல்லூரியில் பணிபுரியும் இந்த கல்லூரி பாலிடெக்னிக் கல்லூரியோட முதல்வர் அடுத்த மாதம் வந்து பணி ஓய்வு பெற இருக்கிறதுனால இந்த சம்பவம் நடந்தால் தனக்கு பதவி உயர்வு கிடைக்காது என்ற காரணத்திற்காக இந்த தகவலை மறைத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கடந்த பல ஆண்டுகளாகவே இந்த கல்லூரியில் வந்து பணிபுரிந்து வருகிறார். அதே போல இந்த கல்லூரிக்கு ஒதுக்கப்பட்ட தொகையை இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு வந்து பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த மகளிர் பாலிடெக்னிக் என்பது ஒரு பாழடைந்த ஒரு காடு போல் காட்சியளிக்கிறது. ஒரு கண்காணிப்பு கேமரா கூட இங்க வந்து பொருத்தப்படவில்லை. யார் வேணுமானாலும் உள்ளே வரலாம், உள்ளே வெளியே செல்லலாம் என்ற அளவிற்கு வந்திருக்கிறது. அதாவது வெள்ளிக்கிழமை காலை இந்த கல்லூரி விடுதியிலிருந்து வேறு பகுதிக்கு அடுத்ததால் இருக்க போல ஒரு அரசு அலுவலகத்திற்கு வெளியே ஏறி குதித்து வெளியே சென்றிருக்கிறார்கள் இந்த மாணவிகள். அங்கிருந்துதான் கண்ணகி நகர் பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். இங்கு உரிய வாட்ச்மேன்கள், காவலாளிகளும் நியமிக்கப்படவில்லை. யார் வேண்டுமானாலும் போகலாம் என்ற அளவில் பாதுகாப்பற்ற நிலையில் ஒரு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி இருந்து வருகிறது. இதன் காரணமாக தான் இது போன்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக அக்கல்லூரியில் பயின்றும் மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் இங்கு அத்தியாவசிய அது அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. ஜனனி.
ராம்குமார், தற்போது அந்த மாணவியின் உடல்நிலையும் மனநிலையும் எவ்வாறு இருக்கிறது? ஏதேனும் விவரங்கள் தெரிந்ததா?
சனிக்கிழமை காலை வந்த மாணவியை உடனடியாக மருத்துவமனைக்கு கூட அழைத்துச் செல்லவில்லை இந்த கல்லூரி நிர்வாகத்தினர். அந்த தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகளை அழைத்து வந்து இந்த மாணவியை சோதனை செய்து உடனடியாக அதாவது விரட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் அந்த மாணவிக்கு ஒரு முதலுதவி, மருத்துவ முதலுதவி கூட கொடுக்காமல் விரட்டி இருக்கிறார்கள். தற்போது அந்த மாணவியின் உடல்நிலை என்பது மோசமான நிலைமை இருக்கிறது. உடல் முழுவதும் காயத்துடன் மிகுந்த ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த மாணவி குறித்து தற்போது வரை இந்த கல்லூரி நிர்வாகத்தினர் எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கவில்லை. நாம் சென்று நேரடியாக விசாரித்த போது இது போன்ற சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என மறுப்பு தெரிவிக்கின்றனர். ஜனனி.
ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.